துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரா சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். நாட்டோட முதல் குடிமகன் அப்படின்னு குடியரசுத் தலைவர் சிறப்பிக்கப்படுவது மாதிரியே இரண்டாவது குடிமகன்னு துணை குடியரசுத் தலைவர் கௌரவிக்கப்படுவாங்க. அந்த வகையில நாட்டோட பதினாலாவது துணை குடியரசுத் தலைவரா பதவி வகித்து வந்த ஜெகதீப் தன்கர் வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணினாரு. என்னன்னா, தன்னோட உடல்நிலையை காரணம் காட்டி கடந்த மாதம், அதாவது ஜூலை இருபத்தி ஓராம் தேதி பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அதுக்கப்புறமா புதிய துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடத்தப்படும் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்க. இதுக்காக வேட்புமனு தாக்கல் கடந்த ஏழாம் தேதியே தொடங்கிடுச்சு. இதுல இந்தியா கூட்டணி சார்பிலையும் ஆளும் கட்சியான பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பிலையும் யார வேட்பாளரா நிறுத்துவாங்கன்னு எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது மராட்டிய மாநில ஆளுநரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் அதுலயும் நம்ம திருப்பூரை சேர்ந்தவருமான சி பி ராதாகிருஷ்ணனை வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு நிலையில துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல வாக்களிக்க தகுதியானவர்கள் வந்து மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் தான். அந்த வகையில மக்களவையில ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல இப்போ வந்து அஞ்சு இடங்கள் காலியா இருக்கு. அதே மாதிரி மாநிலங்களவையில மொத்தம் இருநூத்தி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல ஒரு இடம் காலியா இருக்கு. இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் போது மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் வாக்களிக்க தகுதியானவங்க. இதுல துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல வெற்றி பெற முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் தேவைப்படும். தற்போதைய சூழ்நிலையில பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்களவையில இருநூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்களும் மாநிலங்களவையில நூத்தி முப்பது உறுப்பினர்களும் ஆதரவா இருக்காங்க. இதையெல்லாம் நாம கணக்குல வச்சு பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நானூத்தி இருபத்தி மூணு வாக்குகள் கிடைக்கும் நிலை இருக்கு. மெஜாரிட்டிக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளே போதும் அப்படிங்கிறதுனால சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வெற்றி உறுதியாயிருக்குன்னே சொல்லலாம். இந்த தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. அதாவது காலையில பத்து மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் வாக்குப்பதிவு நடத்த இருக்கிறாங்க.
வாக்குப்பதிவு முடிஞ்சதுமே மாலை ஆறு மணிக்கு வாக்குகளை எண்ணி இரவு ஏழரைக்குள்ள முடிவுகளை அறிவிச்சிடுவாங்க. இப்போ சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றா, அதாவது சி பி ராதாகிருஷ்ணன் வந்து வெற்றி பெற்றுட்டா இந்தியாவோட பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவரா பொறுப்பு ஏற்பாரு. இதுக்கு முன்னாடியே தமிழகத்தை சேர்ந்த ஆர் வெங்கட்ராமன், ஏபிஜே அப்துல் கலாம் உள்ளிட்டவங்க குடியரசுத் தலைவரா இருந்திருக்காங்க. இதுல ஆர் வெங்கட்ராமன் துணை குடியரசுத் தலைவராகவும் பதவி வகிச்சிருக்காரு. அந்த வகையில சி பி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டா தமிழகத்தில இருந்து தேர்வு செய்யப்பட்ட இரண்டாவது துணை குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெருமையை பெறுவாரு.